வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு மாதாமலையில் சிலுவை பாதை நிகழ்ச்சி ஆயர் ஆம்புரோஸ் பிச்சைமுத்து தலைமையில் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்திலிருந்து நெடுங்குணம் மாதா மலையில் வேலூர் மறை மாவட்டத்தின் சார்பில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. நெடுங்குணம் மாதாமலையை சுற்றி இறைவன் இயேசு பதினான்கு நிலைப்பாடுகளை உணர்த்தும் வகையில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் சிலுவை ஏந்தி தவபயணம் மேற்கொண்டனர். வேலூர் மறைமாவட்ட ஆயர் ஆம்புரோஸ் பிச்சைமுத்து, பங்கு தந்தை விக்டர் இன்பராஜ், அருட்கன்னியர்கள், இளைஞர்கள், இறை மக்கள் கலந்து கொண்டு பக்தி மாலை பாடியபடி பதினான்கு நிலைப்பாடுகளிலும் சிலுவை ஏந்தி தவபயணம் மேற்கொண்டனர். இதில் வேலூர், அரக்கோணம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், ஆரணி, பாண்டிச்சேரி, பெங்களூர் உட்பட பல்வேறு பகுதிகளில் உள்ள ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
செம்மறியாய் வழிநடுக விழுந்தெழுந்து வந்தார். அடிப்பதற்கோ கொண்டு செல்லப்பட்ட ஆட்டினை பலருக்காக ஒரு மனிதன். அவர் காயங்களால் நாம் குணமடைந்தோம். அவர் சிலுவையினால்.